ஒரு போடு போட்டோம்னா வச்சுக்க, நீங்க ஒரு ஆள் இருக்க மாட்டீங்க.
போட்டா
உண்மை சொல்றேன்.
பாஸ்கரே, அதெல்லாம் வேற ஆளை பார்த்து செய், சரியா?
ஆ ஆ
நாங்க 4 பேர் என்ன ஊரு, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கோம்?
ஆ அப்படியே சொல்லுமா.
இப்பதானே சொன்னேன்.
என்ன சொன்னீங்க?
இங்கிட்டே மேடு, இங்கிட்டே மேடு, நடு ஓப்புற பள்ளம்.
மேடு மேடு. அப்படியா?
ஆமா.
ஒரு டிப்பர் மண்ணு பத்துமா?
பத்தாதுரா, பத்தாதுரா, பத்தாதுரா.
ஒரு 10 டிப்பர் மண்ணு, ஒரு ஜேசிபி. ஒருத்த வங்காள வெறி கூட பழகுறா பையாது.
ஆமாடா பாஸ்கரே, இந்த பாரு, கடல் ஆழத்தை கூட கண்டுபிடிச்சிடலாம்.
உக்காரு டேய். ஆ ஆ
ஆனா தஞ்சாவூர் முத்து ஆழத்தை கண்டுபிடிக்கிறதும், தஞ்சாவூர் லட்சுமி ஆழத்தை கண்டுபிடிக்கிறதும், வினிதா ஆழத்தை கண்டுபிடிக்கிறதும், பாண்டியம்மாவோட காலத்து.
ஆ ஆ யார் ஆயத்தை வேணாலும் கண்டுபிடிச்சிடலாம் சாமி. எங்க செட்டில் ஒரு மூக்கரை காத்து ஒன்று இருக்குதாங்க. நவர் நீங்க எத்தனை ஒரு 3 பேர் தள்ளு இப்படி வந்து நில்லு. மூக்கர் காத்த எங்க செட்டில் மூக்கர் காத்து ஒன்று இருக்குதுங்க சாமி. எந்த ஆயத்தை கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்கலாம், இவன் ஆயத்தை கண்டுபிடிக்க முடியாது. யாரு கேள?
ஏன்டா
10 மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிட்டு போனாங்க. சத்தியமா 5:30 மணிக்கு வீட்டுக்கு வந்தாங்க. யாரு கேளா?
ஏன்டா
இதுக்குள்ளேயே ஆளு இவ்வளோ ரவுண்ட்ஸ் பண்ணுது. எங்க போறா?
எங்க போறா?
கள்ளக்குறிச்சிட்டு சின்ன சேலம், சின்ன சேலம் மோகூர், மோகூர்லேருந்து தோப்பூர், தோப்பூர்ல அங்க போட்டுட்டு எங்க வந்து கைவரா?
சின்ன சேலம், மோகூரு, தோப்பூரு போட்டுட்டு எங்க வந்து கழுவுறா?
கள்ளக்குறிச்சி பாத்ரூம்ல வந்து கைவரா.
கள்ளக்குறிச்சி. ஏண்டா எனக்கு ஒரு சந்தேகம், அவ அத்தனை ஊர்ல போட்டு வந்தானே, நீ எங்க போன?
ஆ ஏன் ஆ
நீ பார்த்த?
போட்டம் போட்டோன்னா தப்பா நினைக்காதம்மா.
சரி,
அதான் பொம்பளைக்கு அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, பெண் புத்திய பெண் புத்திய பின் புத்தின்னுவாங்க.
ஏண்டா கழுவுறேன்னு சொல்றியா?
அவசரப்படக்கூடாது.
அதுக்குண்டா சொல்றேன்.
போட்டோன்னா என்ன?
என்னது?
தோப்பூர்ல அவங்க ஊர்ல போய் பேண்ட் வந்தா அது பேண்ட்டு சூத்த காய்வல. கள்ளக்குறிச்சி ஹாஸ்பிட்டல் வந்து அங்க வந்து காய் வராங்க. தலை பெரிய ஆள் போடுறா.
நாளைக்கு அப்புறம் உனக்கு ஒரு வேலை கூட செஞ்சு கொடுக்க மாட்டா, பாத்துக்க.
சரி அவங்ககிட்ட கூட வா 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 சொல்லி சொல்லுமா.
ஏய், எங்க ஊர் கேக்குறீங்க? ஏய் பாஸ்கரே வேணாம், இங்க பாரு.
யாரு? போடி.
ஏய் போடா.
ஏய் போடி.
ஏய் ஏய் போடா.
ஏய் போடி.
ஏய் ஏய் போடா.
பொம்பளைன்னா அரைக்குடங்கமா பா.
ஏய் நான் ஆம்பளைன்னு பாக்குறேன்.
யாரு? ஏய் ஏய் போடா, போட்ட குதிரை போடா போடா போட்டா.
அடக்கம்னா எங்க விக்குது? பொட்டையா இருந்தா எப்படா நான் 9 புள்ள பெத்தெடுப்பேன்?
என்னது?
9 புள்ளடா எனக்கு 9 பொண்ணு.
யாரு நீ போட்டா?
நான் பொட்டையா இருந்தா எனக்கு எப்படி 9 பொண்ணு பிறந்திருக்கும்?
ஏம்மா இந்த கதை நல்லா கேட்டுக்குங்க. நீ போட்ட இல்லையா?
ஏண்டா? ஏய்
இப்ப இது நாள் உனக்கு பிறந்துன்றியா?
ஏய் நானும்
இந்த மாரியத்தா சத்தியமா நான் பிறக்கலன்றான்.
மாரியத்து சத்தியமா எனக்கு தான் பிறந்து.
ஏன்னு கேளு.
அந்த ஆத்தா மேல ஆணையா எங்க அப்பா இவர் தான் எங்களுக்கு.
ஆ நீ இவங்க தானே பிறந்தீங்க?
சத்தியமா இவருக்கு தான் நாங்க பிறந்தோம்.
உங்க அம்மா எங்கிறாங்க?
நான் ஒரிஜினல்.
உங்க அம்மா எங்கிறாங்க?
எங்க அம்மா வீட்டுல, எங்க அம்மா வீட்டுல.
ஓ உங்க அம்மா வீட்டுல இருக்கிறாங்க.
ஆமா.
உங்க அப்பா எங்கிறாரு?
எங்க அப்பா இங்க தவுள் அடிக்கிறாரு.
இங்க அடிக்கிறாரா?
ஆமா.
உங்க அம்மா எங்கிறாங்க?
எங்க அம்மா வீட்டுல படுத்து தூங்குறாங்க.
உங்க அப்பா எங்கிறாரு?
எங்க அப்பா கிரவுண்ட்ல தவுள் அடிக்கிறாரு.
இங்க அடிக்கிறாரா?
ஆமா,
உங்க அப்பா விடி விடி இங்க தவுள் அடிக்கிறாரா?
தவுள் அடிக்கிறாரு.
உங்க அம்மா எங்கிறாங்க?
எங்க அம்மா வீட்டுல இருக்காங்க.
உங்க அம்மா வீட்டுல தானே இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
உங்க அப்பா இங்க தானே தவுள் அடிக்கிறாரு. அப்ப அங்க அம்மா அவன் அடிக்கிறான்.
யாருப்பா அடிக்கிறா?
ஏன்
யார் அடிக்கிறா?
இம்மா ஒப்ப ஆம்பளை ஆம்பளை சொல்றான் சொட்ட புண்டா.
அதான் அம்மாவை தான் கேட்கணும். என்ன கேட்குற?
சரிம்மா சொல்லுமா, உன் பேர் சொல்லுமா.
இங்க பாருங்க, எங்க ஊர் கேக்குறீங்க.
ஆ
எங்க ஊரு இது உத்தரப்பிரதேசம், இது மத்திய பிரதேசம், இது குத்து வாங்குற பிரதேசம்.
சரி. ஆனா ஒண்ணுங்க, எங்க நாட்டார் சொன்னார் அட்வான்ஸ் கொடுக்கும் போதே, தம்பி வயசான தேதி இட்டு வந்துடாத, மொத மொத கரகாட்டம் வைக்கிறோம், வயசான தேதி இட்டு வராத, கலரா இருந்தாலும் நல்லா உரி விட்ட மாதிரி நல்லா மய மயனி இட்டு அப்படின்னு.
என்னன்றா? வந்துடாத, வைக்கிறான், வராத.
மாரியாத்தா புண்ணியத்துல, ஏய் மாரியாத்தா புண்ணியத்துல
ஏண்டா
புண்ணியத்துல
இவளும் கலராகிறா, இவளும் கலராகிறா. நீ வாமா, உன் தவறு துண்டடா, உன் தவறு இங்க கிட்டவா.
எதிரா அவங்க சொன்னா
இது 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 உரியா உரி போடி இப்படி இப்படி வாடி இப்படி.
அவனுக்கு போட்டா பிடிக்காது.
கை கட்ட இப்ப திருச்சி பைபாஸ் மாதிரி
நானே பெத்து வளர்த்து உரி விட்டு வளர்த்த நானே ஒரு நாள் கூட இந்த புள்ளைகளுக்கு நான் கட்டி பிடிக்கல தெரியுமா?
ஆ உரி விட்டு வளர்த்திய மோடு பல்ல எதனா கண்டுபிடிச்சா? கண்டுபிடிச்சா என்ன கேக்குற நீ? ஆ உனக்கு தெரியுமா? யாரு அவனே வேஸ்ட்டு, அவன் அவனே வேஸ்டா பூட புகழ்டா.
ஏ புள்ள
ஏமா அது மாதிரி நாட்டார் சொன்ன மாதிரி, நாட்டார் சொன்ன மாதிரி நாலும் நல்லா அருமையாக வந்துக்கிறீங்க.
ஏண்டா
என்னம்மா சொன்னா உத்தரப்பிரதேசம்,
மத்திய பிரதேசம் குத்து வாங்குற பிரதேசம்.
அடுத்தது கூட அங்க கூட சொல்லுமா, நீ சொல்லுமா.
எங்க ஊர் பேர் வேணும், இன்னொரு ஊர் பேரு.
ஆ சொல்லுமா.
என் ஊர் வேணா அவுத்துக்கிட்டு உட்காரு.
ஆ இங்க அழுத்துட்டு உக்காரணுமா?
ஆமா ஆமாடா.
புடி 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 புடி.
டேய் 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 ஏய் மானக்கிட்டவனே, இங்க பாருடா. டேய் டேய் இரா இரா இரா. டேய் அவுக்காத. எப்ப எப்படி இருப்பான் போல இருக்கு அவுக்குறதுக்கு. டேய் இங்க இருடா பாஸ்கரு, பாஸ்கரு
இருமா வரா. நாங்கெல்லாம் பொம்பளைட்டு சொன்னா ஆம்பளை நாங்களாம் சீக்கிரம் செய்யலாம் நாங்களாம்.
ஹலோ.
இங்க பாரு, உன்னை அவுத்துட்டு உட்கார சொல்ல அவத்தான்
ஏ பாஸ்கரு,
ஏ இரா சொட்ட புண்டா.
அவனுக்கு ஆயிடுச்சு டாடி.
ஏ பாஸ்கரு, கூப்பிடுறதுக்கு கேட்கிறாடா, கேட்டுக்கிட்டே ஆகுறான்டா. ஏ தேவடியா மோனா
ஏண்டா எப்ப எப்பன்னு இருந்தே அந்த வார்த்தையை சொல்லுவோன்னு.
நாங்களாம் வந்து ஒரே அப்பனுக்கு ஒரே அம்மாளுக்கு பிறந்தவங்க. ஒன்னாட்டம் பல பேருக்கு ஒப்பனை நாங்களாம் பிறக்கல.
டேய் எல்லாத்தையும் வர்ற அப்பனா ஆம்பளை தானே நீ, எல்லாத்தையும்
என்ன கட்டுறா கட்டுறாடா
இருங்க காட்டுறா,
கட்டுறா வேட்டியா வளர்த்து கட்டுறா.
இரா தேவையா.
இரா ஒரு உண்மை கதை சொல்றேன்.
ஆ
உண்மையாலுமே மூரா இல்ல. உங்க ஊர் பேர் என்னடா?
மூணாறு பாளையம்.
ஊர் பேர் கரெக்டா சொல்ல.
ஏய், உன் ஊர் பேர் சொல்றா.
ஏ மூறாறு பாளையம், மூறாறு பாளையன்றா தேவடியா.
ஏய், உன் ஊர் பேர் கரெக்டா சொல்றா.
மொகலாரு.
அந்த ஊர்ல இவன் அம்மா ஆடு மேய்க்கிறா இல்லையா உனக்கு தெரியும். உங்க ரெண்டு பேத்துக்கு ஆடு மேய்க்கிறா தானே? இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி என்ன ஊருக்கு ஆட்டத்துக்கு வராம இருந்தா?
வாணிந்தில.
வாண்டிங்களுக்கு ஆட்டத்துக்கும் வரல குறவன். ஏன்டா வரல, ஏன்டா வரல நான் கேட்டேன் உன்னைய.
இந்த பக்கம் நின்னு பேசு. ஆ.
எப்ப அப்பா பஞ்சாயத்து இருக்குன்னு சொன்னியா?
என்ன ஊர் தோட்டி அடங்குறான்.
எவ்வளவு உதவுனாலும் நீ அடக்க மாட்டேன்.
பஞ்சாயத்து இருக்குன்னு சொன்னியா இல்லையா?
வாங்க சாமி.
பஞ்சாயத்து
அந்த
இங்க வாடா. உன் கதை சொல்ல வந்தா மட்டும் வேற வேற மேட்டர் இருக்குன்னா அப்புறம் ஓச்சு போடுவேன்.
அந்த
அப்படியே ஊனு மட்டும் கதை கேளு. இவன் அம்மா ஆடு மேய்க்க போலானா இவ ஆடு மேய்க்கிற இடத்துல 4 பசங்க 5 பசங்க தண்ணி அடிச்சிருக்கிறானுவ.
அந்த பண்டிகை
அதெல்லாம் ஒருத்தன் கொஞ்சம் போதையா இருந்தவன் இவன் அம்மா கை பிடிச்சி விட்டான்.
ஆமா.
11 மணிக்கு பஞ்சாயத்து பேசி அம்மாவை விட்டு 5000 ரூபாய் பணம் வாங்கி இவன் சீட்டு கட்டுறான் இவன். ஆடா அவன் ஒன்னாட்டம் நாங்க என்ன உம்மாவை விட்டா நாங்க சீட்டு கட்டினோம், இல்லை உம்மாவை விட்டா நான் வீடு கட்டி வச்சிருக்கோம்.
ஏய், அம்மா கௌரவமா இருந்தாலும் எங்க அம்மாவை நான் கூட்டி கொடுத்தா 5000 பணத்தை வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ
ஒன்னாட்டம் இவ்வளவு மாதிரி 4 பேர்த்து ரூம் உள்ள விட்டு சம்பாதிக்கல நானு.
ஏய் இங்க பாருடா.
ஐயா வணக்கம்.
எந்த ரூம்லடா?
ஐயா வணக்கம் ஐயா.
எந்த ரூம்ல?
பன்னிக்கறி ஒரு 10 கிலோ இருக்குது.
எந்த ரூம்ல?
அம்மா ஒப்பன் ஆயவா உன் ஒப்பன் சாமி.
ஏண்டா
ஆறா ஆறு ரூம்.
நல்லா நல்லா ஃபேமஸ் ஆன மாதிரி இருக்கிறானா ஆளு.
ஒரு தேவையா மாமா, ஒரு பொட்டை புள்ளைய என்ன பண்றான்னா அம்மா நல்லா கேளுங்க. சோறாக்க சொல்றான். அந்த புள்ளை தூங்குறதுக்கே விட மாட்டேங்கிறான். சோறாக்குங்கிறான். சோறாக்கி முடிஞ்ச உடனே குழம்பு வைங்கிறான், அப்புறம் பொரியல் வைங்கிறான். கொஞ்ச நேரம் விட்டு சாப்பிட்டு முடிஞ்சு அந்த புள்ள உட்காரான்.
எப்பா நைட்டு 2 மணிக்கு, அந்த 2 மணிக்கு நைட்டு 2 மணிக்கு சோறு.
அந்த மாங்காய் எடுத்துக்கிட்டு வா திங்கிறோம்மா. நைட்டு 2 மணி இல்லைம்மா, இன்னைக்கு போயிருக்கேன். நான் என் வீட்டுல இருந்தேன். இவன் என்ன தெரியுமா அந்த புள்ளைய உட்கார விடாம என்ன நான் செஞ்சுட்டு இருந்தான் தெரியுமா?
இரு இரு, நீ கட்டி கொடுக்கும் போது என்ன சொன்ன?
தேவடியாமோ என்னடா சொன்னா?
நீ கட்டி கொடுக்கும் போது என்ன சொன்ன?
என் காலில் வீந்து கும்பிட போனா அந்த வார்த்தை வரும். குடியும் கொடுத்துருமா நல்லா இருப்பா, 16 பெற்று பெறுவாங்கடான்னா.
குடியும் கொடுத்த மாதிரி சொன்னியா?
ஆமா,
நான் என்ன பண்ண?
என்னடா பண்ணா?
பொண்டாட்டி அவ எதுக்கு வந்தா?
எதுக்கு வந்துட்டு?
சாப்பாடு ஆக்கணும், குழம்பு ஆக்கணும், குளிக்க வைக்கணும், சூத்து கை விடணும், தண்ணி வைக்கணும், நம்மள வேலை செய்யணும், வீட்டு வேலை.
ஆமா, ஆ ஆ, யாருக்கு? ஆ, யாருக்கு?